அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட 3 துவாக்களுக்கு ஆமீன் சொல்கிறாங்க. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்னு ஹிப்பான் அப்படிங்கிற நபிமொழி தொகுப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலில் உள்ள மிம்பர் படியில் ஏறுற சமயத்தில் 3 முறை ஆமீன் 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 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்த நபித்தோழர்களுக்கு ஒரே வியப்பாக இருக்குது. இது வழக்கத்துக்கு மாறா இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சவங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட விளக்கம் கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா 3 முறை நீங்கள் ஆமீன் சொன்னீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நபித்தோழர்கள் கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க. அதாவது வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 3 செய்திகளை சொன்னாங்க. அந்த 3 செய்திகளுக்கும் நான் ஆமீன் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் முதல் செய்தி என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது யார் வந்து ரமலான் மாதத்தை அடைஞ்சும் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிக்கலையோ அவங்க நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் சொன்னதாகவும் அதுக்கு நான் ஆமீன் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாவது செய்தியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய தாய் தந்தையர்கள் இருவருமோ அல்லது ஒருத்தரோ உயிரோடு இருக்கக்கூடிய நிலையில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செஞ்சு சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளலையோ அவங்க நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாகவும் அதுக்கு நான் ஆமீன் சொன்னேன் அப்படின்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அடுத்ததாக மூணாவது செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இறை தூதருடைய பெயர் அவங்க பேர் உச்சரிக்கிற சமயத்தில் யார் வந்து அவங்க மேலே செலவாத்து சொல்லலையோ அவங்க நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாகவும் அதுக்கு நான் ஆமீன் சொன்னேன் அப்படின்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இந்த 3 விஷயங்களுக்காகவும் தான் நான் ஆமீன் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபித்தோழர்களுக்கு விளக்கம் தர்றாங்க. இந்த மாதிரி சபிக்கிறதோ அல்லது நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்கிறதோ நபிகளாரோட வழக்கமே இல்லை. தம்முடைய கடும் பகைவர்களை கூட மன்னித்து வாழ்வளிக்கக்கூடியவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்க இந்த 3 சபித்தல்களுக்கும் ஆமீன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த 3 விஷயங்களுக்கும் மக்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த தூய ரமலான் மாதத்தை வீணாக்கிறவங்களுக்கு இதில் கடும் எச்சரிக்கையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தூய ரமலான் மாதத்தில் தான் சுவனத்தோட எல்லா கதவுகளும் திறந்து விடப்படக்கூடிய மாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நரகத்தோட அனைத்து கதவுகளும் பூட்டப்படக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படக்கூடிய மாதமாகவும் இந்த ரமலான் மாதத்தை சிறப்பிட்டு கூறப்பட்டிருக்கு. இன்னும் இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய சிறிய நற்செயல்களுக்கு கூட பல மடங்கு நற்கூலி கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் உண்மையிலேயே விரும்புனா அப்படின்னா இந்த ரமலான் மாதத்தை போல் வேறு எந்த ஒரு மாதத்துலேயும் அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது.
அப்படிப்பட்ட புனிதமிகுந்த ரமலான் மாதத்தில் மற்ற மாதத்தில் போல் உண்பதுலையும் இன்னும் பருகுவதிலையும் உல்லாசத்துலையும் ஈடுபட்டு இந்த மாதத்தை வீணாக்குனா அப்படின்னா அவனுடைய இம்மை மறுமை நாசமாவதில் என்ன வியப்பு இருக்க முடியும்? அதுலேயும் இந்த பிரார்த்தனையை பிரார்த்திக்கிறவங்க வானவர்களுடைய தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களாகவும், இன்னும் அதுக்கு ஆமீன் சொல்கிறவங்க அகிலத்திற்கே அருட்கொடையான அண்ணல் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமாகவும் இருக்காங்க. அப்படி அவங்க செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனையை அகிலத்துக்கு அதிபதியான அல்லாஹு தாலா நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்புமிகு ரமலான் மாதத்தில் நாம் நோன்பிருந்து இன்னும் அதிகமாக குர்ஆன் ஓதி இன்னும் திக்ருகளை செஞ்சு அதிகமாக வழிபாடுகளில் ஈடுபட்டு நம்மளுடைய பாவங்களுக்கு தௌபா செஞ்சு இன்னும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டோர் பட்டியலில் நம்மளுடைய பெயரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.